வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு அப்டேட் வந்து கொடுத்திருக்காரு. என்ன அப்டேட்டு? டிஎம்கே ஃபைல்ஸ் 1, டிஎம்கே ஃபைல்ஸ் 2. இது ஆல்ரெடி annamalai ரிலீஸ் பண்ணிட்டாரு. பெரிய பேசு பொருளாக மாறினுச்சு. டிஎம்கே ஃபைல்ஸை வெளியிட்டு பாத யாத்திரையெல்லாம் annamalai போனதுனால தான் தமிழக பாஜகவுடைய ஓட் ஷேரு டபுள் டிஜிட்டை வந்து கிராஸ் பண்ணிச்சு. நல்ல ஒரு க்ரோத் வந்து annamalai 1.0ல டிஎன்பிஜேபிக்கு ஏற்பட்டுச்சு. இப்போ annamalai 2.0ல டிஎம்கே ஃபைல்ஸ் 3 எப்போ வந்து ரிலீஸ் பண்ண போறீங்க அப்படின்னு பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, எலெக்ஷன் டயத்தில், எலெக்ஷன் நெருங்கக்கூடிய டயத்தில் டிஎம்கே ஃபைல்ஸ் 3 வெளியிடப்படும், அதற்கான பணிகள் ஸ்டார்ட் ஆயிருச்சு, பெரிய அளவில் அதற்கான பணிகள் வந்து நடந்துக்கு இருக்கு. இந்த டிஎம்கே ஃபைல்ஸ் 3 எதை பற்றி பேச போகுது அப்படின்னா, 2021லேருந்து இப்போ வரைக்கும் 2025 வரைக்கும் அரசாங்கத்துடைய டெண்டர் இருக்கு பார்த்தீங்களா, அரசாங்கம் கொடுக்கக்கூடிய டெண்டர் யாருக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக ஸ்டடி பண்ணி அதில் டிஎம்கே ஃபைல்ஸ் 3 வந்து இருக்கும். குறிப்பாக கூட்டணி கட்சிகள், திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கு யார் யாருக்கு டெண்டர் வந்து போயிருக்கு அப்படின்னு கம்ப்ளீட்டாக நாங்கள் வந்து அதை பற்றி பேச போகிறோம். நீங்கள் துல்லியமாக ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெண்டரும் யாருக்கு தெரியுமா போயிருக்கும்? அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மினிஸ்டருடைய சொந்தக்காரங்களுக்கு தான் போயிருக்கும். கூட்டணி கட்சி இருக்காங்கன்னா அந்த கூட்டணி கட்சியுடைய முக்கியமான தலைவர்களுடைய சொந்தக்காரங்களுக்கு அந்த டெண்டரை வந்து கவர்மெண்ட் ஒதுக்கியிருப்பாங்க. பெரிய ஊழல் வந்து நடந்திருக்கு. டிஎம்கே ஃபைல்ஸ் 1, டிஎம்கே ஃபைல்ஸ் 2 விட டிஎம்கே ஃபைல்ஸ் 3 தான் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் தமிழ்நாடு பாலிடிக்ஸில் அப்படின்னு annamalai அவர்கள் இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. இது பெரிய ஒரு அதிர்வலையை டிஎன் பாலிடிக்ஸில் ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போகிறோம்? ஆதவ் அர்ஜுனா, விசிகாலிருந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களை இப்போ திருமாவளவன் அவர்கள் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. இந்த அப்டேட்டை நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன். இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. என்ன வீடியோ? 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்காக ஆதவ் அர்ஜுனாவுடைய ஒன் மைண்ட் இந்தியா அப்படிங்கிற நிறுவனம் தான் தேர்தல் வியூகம் வகுத்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த புகைப்படங்களும் இப்போ ஷேர் ஆயிருக்கு. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சபரீசன் அவர்களோட இருக்கிற மாதிரியான புகைப்படம், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்திக்கக்கூடிய புகைப்படம், இந்த புகைப்படங்கள்லாம் இப்போ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இப்போ இந்த புகைப்படத்தை பார்த்துட்டு தான் கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, இப்போ ஆதவ் அர்ஜுனா என்ன பேசுறாரு? மன்னராட்சியை ஒழிக்கணும் 2026 அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு, விஜயோட சேர்ந்துக்கிட்டு பேசுறாரு. இதே ஆதவ் அர்ஜுனாவுக்கு 2021 திமுகவுக்காக வேலை பார்க்கும்போது தெரியாதா திமுக மன்னராட்சியை தான் ஃபாலோ பண்றாங்க? அப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இளைஞரணியுடைய தலைவராக தானே இருந்தாரு, ஏன் அப்ப தெரியாதா? இப்ப என்னமோ புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி என்னமோ நாடகத்தை போடுறாரு ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு.
2021 திமுக வெற்றி பெறுவதற்காக வியூகத்தை வகுத்தது நீங்கள். உங்களுடைய மாமனாருடைய நிறுவனம் திமுகவுக்கு 500 கோடி ரூபாய்க்கு மேலே டொனேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்னமோ பெரிய போராளி மாதிரி இப்போ ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறீங்க உங்களுக்கு நீங்களே. இப்போ ஆதவ் அர்ஜுனா என்ன அறிவிச்சிருக்காருன்னா, மக்களை சந்திக்க போகிறேன், இந்த 6 மாதம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த 6 மாதம் மக்களை சந்திக்க போகிறேன், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற இந்த கொள்கையை முன்னிறுத்தி இந்த கேம்பெயின் இருக்கும் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா அறிவிச்சிருக்காரு. நீங்களே கொண்டு வருவீங்களா? நீங்களே கொண்டு வந்ததுக்கப்புறம் நீங்களே பெரிய போராளி மாதிரி அதனை எதிர்த்து ஆக்டிங் விடுவீங்களா? என்ன பாஸ் இது அப்படின்னு பாஜக, அதிமுக இவங்கெல்லாம் கேள்வி எழுப்புறாங்க. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, SM Krishna அவர்கள் கர்நாடகாவுடைய முதலமைச்சராக இருந்த, ஃபாரின் மினிஸ்டராக, இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த SM Krishna அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. இப்போ பிரைம் மினிஸ்டர் modi அவர்களிருந்து ஆரம்பிச்சு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்லாம் இப்போ வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய இரங்கல் பதிவுல காங்கிரஸை குறிப்பிட்டு காங்கிரஸுக்கு என்னுடைய இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. ஏன்னா SM Krishna அவர்கள் 2017 காங்கிரஸ்ல இருந்து விலகி பிஜேபியில வந்து சேர்ந்துட்டாரு. பிஜேபியில் இருக்கக்கூடிய நபர் பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுடைய லீடர்ஷிப்பை வந்து ஏற்றுக்கொண்டு பாராட்டி பிஜேபியில் சேர்ந்திருக்காரு. அவர் இறந்து போனதுக்கு காங்கிரஸுக்கு வந்து முதலமைச்சர் இரங்கல் தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போட இப்போ திமுக பாஜக இடையே டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.